வணக்கம் நண்பர்களே. இது என்ன வீடியோன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா நூறு வருஷம் பழமையான கோயில். இது வந்து மாரியம்மா கோயில், அம்மன் கோயில். பாருங்கள், நூறு வருஷத்துக்கு மேலே இது பழமையான கோயில். உடஞ்சி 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 செருக்கட்டி செருக்கட்டி பாருங்கள், இப்போ ரொம்ப உடஞ்சி போய் கிடக்கு. பாருங்க, பெயிண்ட் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க சும்மா மேலே மேலே. கோயில் பழம் பழைய கோயில். வாங்க, வாழையெல்லாம் உடஞ்சி போய் கிடக்கு, மேலே கூரையெல்லாம் உடஞ்சி போய் கிடக்கு. வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. இதுதான் எங்கள் ஊர் கோயில். இதில் தான் இன்னும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் நாங்களும். அங்கே தான் இதில் தான் இன்னும் சாமி கும்பிட்டுருக்கோம். வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். கோயிலை திறக்கலாதுண்ணா. பாருங்கள், எல்லாம் இட்டு இட்டிய வெந்தாயம் தான் இருக்கும். பாருங்கள், எல்லாம் வெடிச்சு போய் கிடக்கு. பாருங்கள், எல்லாம் இட்டிச்சு வெடிச்சு போயிருக்கு. பல காலத்துக்கு இருக்கதே புதுமை. வீடியோ முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. பார்க்க புதுசாக இருந்தாப்புல எல்லாம் பழசு. பாருங்க, எல்லாம் வெடிச்சு வெடிச்சு வெடிச்சுங்க. எந்த நேரம் இடிஞ்சு விடுவோமோ தெரில. பாருங்க, ஒரு வருஷம் பழமையான கோயில் இவ்வளோ காலத்துக்கு இங்கே இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? என்னாலே நம்ப முடியல, ஆனால் இருக்குது.
ஊர் பேரெல்லாம் சொல்லுப்பா.
சொல்லுவோம். இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேகால டிஸ்ட்ரிக்ட் மூரி ரோட்டு தரணிகளை மாலிபடை தோட்டத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. பாருங்க, இதுதான் இந்த அம்மன் கோயில். இது முருகன் கோயில்.
வாங்க, எல்லாம் சும்மா காட்டு மரங்களை போட்டு தான் அந்த கூரை அடிச்சிருக்கோம். பாருங்க, எல்லாம் காட்டு மரங்க தான். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. பாருங்க, எல்லாம் உடஞ்சி உடஞ்சி கிடக்கு, சுக்கா உடஞ்சி கிடக்கு.
தூள் தூளா உடைக்கும்.
எவ்வளோவங்க தான் எத்தனை பதினாலு குடும்பமே இன்னும் இருக்குது. அவங்க தான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக சிறுகட்டி சிறுகட்டி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, எல்லாம் அடிஞ்சு போயிட்டு தான் இருக்குது. பாருங்க, எல்லாம் மண் வச்சு அது வச்சு இது வச்சு தான் இருக்கு. வெளியில் தான் தூணு போட்டு இந்த கூரை அடிச்சிருக்கோம். வீடியோ முழுசாக பாருங்கள், வேண்ட அளவு ஷேர் பண்ணுங்கள். தான் பிள்ளையார் கோயில். பாருங்கள், லயங்கள்லாம் இருக்குது. பதினாலு குடும்பங்கள் தான் இங்கே இருக்குது. லயங்களும் அந்த மாதிரி தான் உடஞ்சி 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 இதுவும் பழைய பழசு தான். இது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும்ண்ணா லயம், ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்குண்ணா. இதுவும் அந்த மாதிரி தான் ஐம்பது அறுபது அறுபது வருஷத்துக்கு மேலே உள்ள லயங்க. பாருங்க, சுற்றி காடு தான். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பர்களே வீடியோவை. பாருங்கள், எல்லாம் காடுங்க, எல்லாம் காடு பண்ணி கிடக்கு. இந்த ஐயர் நீனா ஓ இங்கே போ சொல்லி எடுக்கிறதுக்கு.
ரெண்டு பிள்ளையும் அங்கே நிப்பாட்டுங்க. ஏன் தேவையில்ல,
ஓ
உஞ்சல தேவையில்ல.
ஓ போடா. ஷேர் பண்ணி விட்டா சொல்லுவா, இந்த மாதிரி சின்ன சின்ன பொடியனுங்க கோ கோயில் செருக்கி செருக்கியான்னு சொன்னால் ஷேர் பண்ணிவிடுவாங்க.
என்னடா சொல்ற?
நீ ஒன்றும் சொல்ல வேணாம். வா, இந்த மாதிரி சின்ன சின்ன பொடிய மாதிரி தான் அந்த கோயிலை சில எடுத்து எடுத்து அது இதுன்னு செஞ்சு செஞ்சு பூசை கிசை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாலஞ்சு பொடிய மாதிரி இருக்காங்க. வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. வேண்ட அளவுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பர்களே.
ரோஷன் இங்க வா.